ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் இடறுதற்கான கல். இதோ இடறுதற்கான கல்லையும் தவறுதற்கான கன்மலையையும் சீயோனில் வைக்கிறேன். ரோமர் ஒன்பதாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரை ஜெர்மானியா நாசி படையினர் லட்சக்கணக்கான யூதர்களையும் பிற நாட்டினரையும் ஈவு இரக்கமின்றி பல விதங்களில் கொன்று குவித்தனர். அந்த சமயங்களில் ஜெர்மனி தேசத்தில் தெருக்களில் நடந்து செல்பவர்கள் ஏதாவது ஒரு கல்லில் இடறிவிட்டால் இங்கே ஒரு யூதன் அடக்கம் செய்யப்பட்டிருக்கலாம் என்று பேசிக்கொள்வார்கள். இந்த கொடூர கொலை சம்பவங்கள் உலகிற்கு தெரியாதபடிக்கு மறைக்கப்பட்டது. மறைக்கப்பட்ட பல உண்மைகள் இன்றும் வெளிவந்து கொண்டுதான் இருக்கிறது. ஜெர்மனி தேசத்தில் பிறந்து வளர்ந்த குன்றர் டெம்னிக் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு இந்த கொடூர சம்பவத்தில் மரித்தவர்களின் ஞாபகார்த்தமாக சிறிய ஞாபக சின்னம் வைக்க விரும்பினார். கலை நிபுணரான இவர் ஸ்டோல் பெர்ஸ்ரீன் என்ற ஒன்றை நிர்மாணித்தார். அதன் அர்த்தம் இடறுதலுக்கான கல் என்பதாகும். இது நான்கு அங்குல கன சதுர வடிவத்தில் செய்யப்பட்ட கான்கிரீட் கல். இதன் மீது பித்தளை தகட்டால் மூடியிருக்கும். பித்தளை தகட்டின் மீது கொலை செய்யப்பட்டு இறந்தவரின் பெயர், பிறந்த தேதி, அவரை பற்றிய சிறிய விமர்சனம், இறந்த தேதி ஆகியவை பொறிக்கப்பட்டிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு கோலோன் என்ற பட்டணத்தில் முதலாவது பதிக்க ஆரம்பித்தார். இப்பொழுது பல நாடுகளிலுள்ள சுமார் முன்னூற்றி இருபது பட்டணங்களில் எழுநூறுக்கும் அதிகமான இடங்களில் முப்பத்தி இரண்டாயிரத்திற்கு மேல் ஸ்டோல் பெர்ஸ்ரின் பதிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு கோலோன் என்ற பட்டணத்தில் பிரதான கடை வீதிகளிலுள்ள நடைபாதைகளில் ஆங்காங்கே கற்கள் அகற்றப்பட்டுவிட்டு அந்த இடத்தில் ஸ்டோல் பெர்ஸ்ரின் பதிக்கப்பட்டது. அந்த வழியே கடந்து செல்பவர்கள் நின்று இதை வாசித்து செல்வர். சிலர் இக்கல்லில் இடறியும் இருக்கின்றனர். வேதாகமம் இடறுதற்கேதுவான கல் ஒன்றை பற்றி பேசுகிறது. இந்த கல் பிரதான மூளைக்கல்லாகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கின்றது. திருவசனத்திற்கு கீழ்ப்படியாதவர்கள் இந்த கல்லில் இடறுகிறார்கள். விசுவாசிக்கிற உங்களுக்கு அது விலையேற பெற்றது. கீழ்ப்படியாமல் இருக்கிறவர்களுக்கோ வீட்டை கட்டுகிறவர்களால் தள்ளப்பட்ட பிரதான மூளைக்கல்லாகிய அந்த கல் இடறுதற்கேதுவான கல்லும் விழுதற்கேதுவான கன்மலையுமாயிற்று. ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம். அதின் மேல், அதாவது இயேசுவின் மேல் விசுவாசமாய் இருக்கிறவன் வெட்கப்படுவது இல்லை. ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம். உங்களுக்கு இந்த கல், அதாவது இயேசு, இடறுதற்கான கல்லா அல்லது விலையேற பெற்றதா?
அதை நீங்கள் விசுவாசிக்கின்றீர்களா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.